ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய நெத்தலி கருவாடும் மோர் மிளகாயும் வெங்காயம் பொரிச்சு அப்படியெல்லாம் வித்தியாசமாக செய்து நல்ல மொறுமொறுப்பாக பொரித்து அதோட வந்து இந்த மோர் மிளகாய் அந்த கருவாடோட சீரைக்கில் வந்து அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். இன்றைக்கு அதுதான் புட்டும் சோறும். நேற்று அவிச்ச புட்டு கிடந்தது, அதையும் எடுத்துட்டு கொஞ்சம் சோறும் வச்சு சாப்பிட்றேன். வேறு ஒன்றும் தேவையில்லை. எல்லாம் இதாக இப்படியும் சாப்பிடலாம். இதோட வந்து கொஞ்சமாக குழம்பு சைட்டில் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். பழைய மீன் குழம்பு இருக்குது, அதை முட்டி சாப்பிட அருமையாக இருக்கும். ஆனால் நான் இதை தனியாக தான் சாப்பிட போகிறேன். புட்டும் பாருங்கள், புட்டு, கருவாடு, அதோட சோறும் கிடக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மோர் மிளகாய் கருவாடோட சேர்த்து பொரிச்சதுனால அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்கு. ஆசையாக இருக்குது சாப்பிட. புட்டு சோறு ரெண்டும் கலந்து சாப்பிட்றேன். வீடியோ வந்து போட்டிருக்கேன், பாருங்க. சந்தோஷம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.